சிவாய நம் திருச்சிற்றம்பலம். வணக்கம் சிவனே செல்வங்களே. எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு பதினாறு செல்வங்களையும் கொடுத்து உங்களை நல்ல விதமாக அவர் பார்த்துக்கிட்டு இருக்கார். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அப்படி அனுதினமும் அவரை வேண்டி உங்களுக்காக வேண்டிட்டு நம்ம மறுபடியும் என்ன நம்மளோட வாழ்க்கையில் நடந்தது என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இந்த திருவாசகம்னா என்ன அப்படிங்கிறது நம்ம பார்க்கறதுக்கு முந்தைய காலகட்டத்தில் மாணிக்கவாசகர் வாதவூரில் பிறந்தவர் வாதவூரர். அவர் மாணிக்கவாசகர் பெயர் பெற்றார். சிவனாருனாலேயே அதில் கைப்பட எழுத வச்சார். அதை தில்லையில் பஞ்சாட்சர படிக்கட்டில் வச்சு தன்னோட கையெழுத்தை அவ வச்சார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இப்போது பிரபலமாக எல்லாருக்குமே ஈஸியாக கிடைக்கிது. புத்தகங்கள் நிறையா கிடைக்கிது, யூடியூப் சேனல் வழியாக கிடைக்கிது, இன்னும் நிறைய இதில் எல்லாம் நம்மளுக்கு மீடியாக்கள் மூலமாக கிடைக்கிது, டிவி அந்த மாதிரியெல்லாம். ஆனால் நான் சொல்கிறது ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னால் ஒரு நாள் ரொம்ப ஒரு சிரமம் வருது. அந்த சிரமத்துலேருந்து மீள முடியல. தவறான கருத்துக்கள், பரிமாற்றங்கள், ஒட்டுதல், என்ன சொல்கிறது, ஒரு ஒட்டுதல் இல்லாதனால ஏற்படக்கூடிய பொறாமைத்தனத்தெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு சிறு பிரச்சனை. அது பிரச்சனையாக நம்மளுக்கு தெரியல. இங்கே அதுதான் எப்படி தான் சிவபெருமான் ஆட்கொண்டாருங்கிறத சொல்லணும். மலை போல வருவதையும் கடுகு போல ஆக்கக்கூடியவர் சிவபெருமான். அப்போ முதல் முதல்ல நம்ம போய் பிரதோஷம் என்னன்னு பார்த்தோம். பிரதோஷத்தை அன்னைக்கு போய் உட்காந்து தூங்கிட்டு இருந்தோம். முடியாமல் அறியாமல் இதெல்லாம் இருந்தது. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அவர் வந்து கொண்டு வந்து சேர்த்துறார். அப்போ இடையில வந்து ஒரு அந்த பழைய புத்தகங்கள் வாங்கக்கூடிய ஒரு இடத்துல இதய கோயில்னு ஒரு பாக்கெட் நாவல் வாங்கி படிக்கிறோம். அடியேன் புத்தக பைத்தியன் கூட சொல்லலாம். பரத் சுசிலா, ராஜேஷ்குமார், ராஜேந்திரகுமார் இந்த மாதிரி துப்பறியும் கதைகள் எல்லாமே தேடி தேடி படிக்கக்கூடிய ஆள் நான். அதே மாதிரி சயின்ஸ் புக்கு, வரலாறு புக்கு, வரலாறு சார்ந்த விஷயங்கள், க பொன்னியின் செல்வன், ராஜராஜ சேரன் காதலி, அந்த மாதிரி நிறைய புத்தகங்கள் இந்த மாதிரியெல்லாம் படிச்சிருக்கோம். அப்போ தொடர்ந்து அந்த புத்தகத்தை கையில் எடுத்தால் படித்து முடிச்சுட்டு தான் வைப்போம். அப்படியாப்பட்ட காலகட்டத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தில் நம்ம சிக்கியிருக்கிறோம். நம்ம உணர்றதுக்குள்ளேயே சிவபெருமான் அதைய வழி செய்கிறார். அந்த புத்தகம் பக்கத்தால் ஒரு கடையில் பழைய புக்கெல்லாம் பத்து ரூபா தான் அந்த பாக்கெட் புக்கு. ஆனால் பழைய புக்குகள்லாம் வாங்கி அந்த கடையில் சேல் பண்ணுறது அஞ்சு ரூபாய்க்கு. இப்போவும் இருக்கா என்னன்னு தெரியல. அப்போ அந்த அஞ்சு ரூபாய்க்கு வாங்கி நம்ம படிச்சுட்டு அதையே வச்சுருக்க முடியாதுன்னா ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கி படிச்சுட்டு திருப்பி அவர்கிட்ட கொடுத்துடலாம். இப்படி ஒரு ஸ்கீம் நம்மளுக்கு கிடச்சிது. சரி, அந்த பு ஒரு சில புக்குகள் படிக்க படிக்க திடீர்னு இதய கோயிலுங்கிற அந்த புக்கை நான் படிக்கிற சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. பூசலார் நாயனாரை பற்றிய அந்த புக்கு.
அந்த புக்கு படித்து பார்க்க பார்க்க கண்களை கண்ணீர் வடியுது. சிவன் பால் அலாதி பிரியம் வருது. அப்பா இலகிய மனசுக்காரரே, இப்படி மனசில் கோயில் கட்டினாலே நீங்கள் வருவீங்களே வர்றீங்களே, அப்போ உங்களுக்கு ஒரு கோயில் கட்டணும் அப்படின்னு ஒரு மனசில் அந்த பக்தி வைராக்கியம் மனசுக்குள்ளே வருது. அப்புறம் அந்த புக்கு அடுத்ததுமே இன்னொரு புக்கு ப படிக்கிறோம். அதில் திருவாதவூரர் அப்படின்னு இருக்குது. இந்த புத்தகங்களெல்லாம் எழுதவங்க யார் அப்படின்னா எழுத்தாளர் பாலகுமாரன் ஐயா, மறைந்த பாலகுமாரன் ஐயா. அவர் தான் எனக்கு முதல் முதல் குரு கூட. ஏன்னா அந்த புத்தகங்களில் ஒவ்வொரு கேரக்டரும் தன்னோட உணர்வு பூர்வமான வார்த்தைகளை எப்படி கடகடன்னு நம்ம பேசுகிறோமோ அந்த மாதிரி பகுத்து பிரித்து மேய்ஞ்சிருப்பார். அந்த புக்கு எடுத்தாலே நம்மளுக்கு இந்த கேரக்டர் இந்த கேரக்டர்னு இல்லாமல், அது ஒரு பதா பாத்திரமாக இல்லாமல் நம்மளுக்குள்ளே புழங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆஹா, அற்புதமாக இருக்கும். அப்போ படிக்கும்போது தான் வாதவூரரை பற்றியே நான் படித்தேன். வாதவூரல் பிறந்ததுனால் அவருக்கு வாதவூரர் என்று முன்னோர்கள் பெயர் சூட்டப்பட்டது. அவர் கூன் பாண்டியனுக்கு ம முதலமைச்சராக வர்றாரு, பட்டங்கள் பல பெறுறாரு. இப்படி எல்லா விஷயங்களையுமே நம்ம அதில் படிக்கிறோம். அப்படி படிக்க படிக்க மாணிக்கவாசகர் வளர வளர அந்த எப்படி தன்னோட பக்தியை அவர் மே கொண்டு போய் சிவனிடத்துல சேர்த்துனார், அவர் எப்படி காலை கொடுத்தார் அப்படிங்கிறது போக அவர் திருவாசகம் பாடினது அத்தனையும் தன்னோட முப்பத்தி ரெண்டாவது வயதில் தான் நான் இதை முடிக்க போகிறேன் அப்படிங்கிறத தெரிஞ்சு சொல்லி இருக்கிறாரு. மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் அந்த வார்த்தையில். அப்படி போகும்போது அந்த தில்லையில் வந்து எழுந்தருளி அவர் உட்கார்ந்து பெருமான் எழுதிட்டுருக்க ஐயன் பெருமான் பேச பேச எனக்கு வார்த்தையே வரமாட்டேங்குதுங்க. சிவபெருமான் வந்து தன்னோட கையால் ஏடு கொண்டு எழுத்தாணி கொண்டு எழுதி பஞ்சாட்சர படிக்கட்டில் வச்சு அவர் அதையே மாணிக்கவாசகரை எழுத வாதபோரான்னு சொல்ல அம்பலத்தாண்டன் எழுதியது அப்படின்னு சொல்லி எழுதி கையொப்பமிட்டது அப்படிங்கிற மாதிரி அந்த அளவுக்கு அந்த புக்கில் இருக்குது. படித்து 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 அந்த புக்கு ஒரு ஒரு நாலஞ்சு தடவையாவது படிச்சிருக்குமோ என்னமோ. அப்போ தான் திருவாசகம் முதல் வரியை நான் படிக்கிறேன். பண் சுமந்த பாடல் பரிசு படைத்தருளும் பெண் சுமந்த பாகம் பெம்மான் பெருந்தகையான் அப்படிங்கிறது ஒரு எட்டு வரி. இது ஒன்று தாங்க நான் முப்பத் இருபத்தஞ்சி வருஷமாக நான் பாடிய திருவாசகம். உண்மையாக திருவாசகம் புக்கு நான் பாடவே இல்லை, படிக்கவும் இல்லை. இது எல்லாம் எதுக்குமா சொல்லிகிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த சிவபெருமான் எப்படி வந்து நம்மளுக்கு துணை புரிந்தார் அப்படிங்கிறது தான்மா. அப்போது அவங்க இந்த இந்த சிக்கல்ல இருந்து நம்ம மீண்டு வர்றதுக்காக ஒரு இடம் போகிறோம், அங்கே காத்திருக்கிறோம். அங்கே பெரிய ஒரு சோதனை என்ன அப்படின்னா, பக்கத்து வீதியில் ஏதோ ஒரு ஏதோ பிரச்சனை பிரச்சனைங்கும்போது அங்கே இருக்கிறவங்களையெல்லாம் லாக்டவுன் பண்ணிட்டாங்க. நாங்கள் இருந்த வீட்டுக்கும் சுற்றி வர இருக்கிற எல்லா வீதியிலையும் லாக்டவுன் பண்ணியிருக்காங்க. வெளியே யாருமே போக முடியல. ஏன் நான் இருந்த வீட்டில் முன்னாடி வே முன்னாடி பெரிய கோயில் காம்பவுண்டோட அப்படியே போய் நின்னா இப்படி நான் உட்காந்துருக்கிற மாதிரி இருக்கும். கீழ் நோக்கி உட்காந்துருந்தோம்னா கண்களில் அப்படியே காய்ச்சி அம்மன் சிலை அவ்வளோ பெரிய அங்காள பரமேஸ்வரி சாமி. சரி போய் உட்காந்தாச்சு. நாலு நாள் போயிருச்சு. ஐயோ கடவுளே, என்னோட கடைக்குள்ளே பல லட்சக்கணக்கான பொருள்கள் இருக்குது. அதே மாதிரி நானும் நான் யாரையுமே ஏமாத்தலை, என்னை காப்பாற்றுங்க, என்னோட பொருள்கள் தான் அங்கே இருக்குது. அறியாமையில் கூட்டிகிட்டு வந்து இங்கே உள்ளே உட்கார வச்சு அரெஸ்ட் பண்ணி உட்கார வச்சுருக்கேன், என்னோடய இடத்துல கொண்டு போய் சேர்த்துமே கடவுளே அப்படின்னு சொல்லி சிவனை வேண்டுறம்மா. அப்போ தான் நான் உண்மையாகவே சிவனையெல்லாம் கும்பிட்டவன். எனக்கு உண்மையாகவே துணைக்கு யாருமே இல்லை இந்த உலகத்தில், சிவனை தவிர. அந்த அம்மையை பொறுத்தவரை எனக்கு யாருமே இல்லை. அப்போது சரின்னு ரெண்டு மூணு நாள் போயிடுச்சு. ரெண்டு மூணு நாள் போகும்போது நான் சோர்ந்து குழந்தையோட என் கணவரோட அப்படியே சோர்ந்து இருக்க, எந்த சோர்ஸுமே இல்லை, ப பணமும் வரல அந்த இடத்துல இருந்து. நாங்கள் கொண்டு வந்து உண்மையாகவே நான் வந்து ஜெயிச்சது தான் சாதனை. வந்து உட்கார்ந்த அங்கே உட்காந்து வருத்தப்பட்டுட்ருக்கேன். சரியாக ஒரு அஞ்சு மணி இருக்கும். எங்கேயோ மது மைசூர்லேருந்து ஒரு அம்மா வர்றாங்க. அதாவது என்னோடய சொந்தத்துக்காக அவங்க சொந்தம் வர்றாங்க. வந்து அந்த தம்பி பேரை சொல்லி, ஏப்பா இன்னைக்கு பிரதோஷம். அவர் பிரதோஷம்னா என்னன்னே தெரியாது. பிரதோஷம்னா நம்மளுக்கு என்னமோ அடிப்படையில் இப்போ தான் சிவனுக்கு பூஜைங்கிறது தெரியும். ஆனால் அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, சாமி அனுப்பி வைக்கிறாங்க. அங்கேருந்து வந்திருக்காங்க, எவ்வளோ தூரம் மூணு மணி நேரம் ட்ராவல் பண்ணி வந்திருக்காங்க. வந்து உள்ளே பூந்தது, ஏப்பா உனக்கு இன்றைக்கி பிரதோஷம் தெரியாதா? நான் ஒடுங்கி போய் உண்மையாக வந்து பெண்களை நிறைய கஷ்டத்தில் என்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கிறீங்க நிறைய பேர். அப்படி ஒரு வேதனையில் நான் தனித்து நிற்கும்போது சிவபெருமான் உதவியெல்லாம் இன்னுமே விளக்கமாக சொல்ல முடியல. ஆதங்கமும் கண்கலங்களும் தான் வருது, பே பேரானந்தம் தான் வருது. அந்த வார்த்தை எனக்காகவே அந்த அம்மா சொல்கிறாங்க. நான் உடனே ஆஹா இப்படி மிஸ் பண்ணிட்டோமே, மணியை பார்த்தா அஞ்சரை. உடனே ஓடி போய் டக்குன்னு புலோஸ்னு ஒரு சொம்பு தண்ணியை ஊற்றிட்டு அம்பாள் கிட்ட போனேங்க. போய் பார்த்தா அம்பாள் கிட்ட எப்படி போனேன், அந்த கோயிலை சுற்றி வர சின்ன சின்ன சந்து, மதுரை ம மைசூரெல்லாம் உங்களுக்கு பழக்கம் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல சின்ன சின்ன சந்துகள் அந்த மாதிரி இருக்குது. கடையை தேடி தேடி போகிறேன். என் கையில் ரெண்டே ரெண்டு ரூபா தான் இருக்குது. சாமிக்கு ஏதாவது வாங்கணுமே அப்படின்னு போகிறேன், சுற்றி போகிறேன். போகும்போது ஒரு வீட்டில் பெட்டி கடை மாதிரி வச்சுருக்காங்க. கற்பூரம் கொடுங்க, இது அஞ்சு ரூபா, இது ரெண்டு ரூபா, நாலு ரூபாய்ங்கிறாங்க. சரி அந்த ரெண்டு ரூபா கற்பூரத்தை கொடுங்க. வாங்கிட்டு வந்தாச்சு. அம்மனோட சன்னதியில் பின்னாடி வலது பக்கம் இன்னொரு சன்னதி சிவனுக்கு.
கோயில் சின்ன சின்ன கோயிலாக வச்சுருப்பாங்க. ஆனால் சிவரூபம் பார்த்தீங்கன்னா அப்படியே சிவகடாட்சத்தோட பெரிய ரூபத்தில் லிங்கம் உட்கார்ந்துருக்கார். ஜெகஜாண்டியா இந்த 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 பொசிஷனில் தான் உட்காந்துருக்காரு. அப்படியே பார்க்குற கண்ணில் கண்ணீர் வருது. அந்த ரெண்டு ரூபா கற்பூரத்தை நீங்கள் எவ்வளோ துண்டு பண்ண முடியும், கட் பண்ண முடியும்? ஆனால் அடியன் கட் பண்ணுது அப்படியே இப்படி பிச்சு பிச்சு எடுக்க நாற்பத்தி எட்டு வெள்ளைகளாக அது பிக்கப்படுது. சாமியோட வாசப்படி இங்கே லிங்கம், இங்கே வாசப்படி, சின்ன கோயில், அப்படியேப்பட்ட கோயில். ஆனால் சாமி ரூபம் பெரியது, அம்பாளும் பெரிய ரூபம். அம்பாள் வந்து மூலஸ்தானத்தில் இருக்காங்க, இவங்களுக்கு தனியாக சிவனுக்கு துணை ஸ்தானத்தில். அங்கே வச்சு அந்த க படிக்கட்டில் பூரா ரெண்டு படி தானே இருக்கும், நாற்பத்தி எட்டு கற்பூரம் வச்சு, இதாப்பா நான் நல்லவன், நான் யாரோட பொருளையும் ஏமாத்தலை, யாருக்கிட்ட அஞ்சு பைசாக்கு ஆசைப்படலை, வழியை கொடுத்தவங்களுக்கெல்லாம் திருப்பி எச்சா கொடுத்துருக்குறேன். அதை நிரூபிக்கணும்னா நான் அந்த இடத்துக்கு போகணும். என் மேலே தவறான கருத்து பரப்பப்பட்டிருக்கு. ஆனால் இங்கே எல்லாருமே எந்த சப்போர்ட்டும் பண்ணாமல் என்னை தவிக்க வச்சுட்ருக்காங்க. என்னை என் இடத்துல கொண்டு போய் உட்காரவை இப்படி. ஆனால் நான் வந்து ஃபோர்ஸாக பேசுனதே இல்லை. என்னை கொண்டு போய் என் இடத்துல உட்கார வை, என்னை எங்கேயோ உட்கார வச்சுட்டு வேடிக்கை பார்த்தீங்கன்னா நான் பொய்யானவளை ஆயிரவனே அப்பா அப்படின்னு சிவபெருமானை கும்பிட்டுக்கிட்டு அப்படியே கற்பூரத்தை பற்ற வைக்கிறேங்க அம்மா. அந்த கோயில் வளாகத்துக்குள்ளே நல்ல குளு குளுன்னு காற்று, இருளடை இருள் வர ஆரம்பிச்சது ஆறரை மணிக்கு. அந்த கற்பூரங்களெல்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பெரிய வில்லையை வச்சு நின்று எரியற மாதிரி அந்த கைலை மூர்த்தி எனக்கு அருள் புரிஞ்சார். அத்தனை கற்பூரங்களும் நின்று எரிஞ்சது. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இப்போவே பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. எல்லாம் சிவபெருமானை கும்பிடுங்க, உங்கள் கஷ்டம் தீரு. ஓம் நமச்சிவாய, சிவாய நம் திருச்சிற்றம்பலம். அன் அழுதல் அழுதால் உன்னை பெறலாமேன்னு அழுது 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 இன்னைக்கு சிரிக்க வச்சுட்ருக்கிறார் அப்படிங்கும்போது உங்கள் கஷ்டங்களெல்லாம் நீங்களும்னு சிவாய நம அப்படின்னு சொல்லி பதியங்கள் மூலமாக உங்களை யாரையும் அந்த பாட்டுகளை சொல்லி ஐயோ என்னமோ சொல்கிறாங்க எங்களுக்கு தெரியாது அப்படின்னு இல்லாமல் சாதாரணமாக உங்கள் கூட நான் இப்போ பழக வந்திருக்கேன். என் வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை உங்கள் கூட பகிர்றேன். நீங்கள் எல்லோரும் பயன்பெறுங்க. சிவாய நம் திருச்சிற்றம்பலம்.